யாழில் சீனோர் படகு நிறுத்துமிட புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். யாழில் சீனோர் படகு நிறுத்துமிடத்திற்கான புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் பங்கேற்புடன் இதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் சிறப்பு புலனாய்வு பிரிவு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதற்காக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைமை அலுவலகத்தில் பொலிஸ் அதிகாரிகளை கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. நேற்று தொடங்கப்பட்ட இந்த பிரிவில் தலைமை பொலிஸ் ஆய்வாளர் தலைமையில் 16 அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பெண்கள் எழுதிய அனைத்து புத்தகங்களுக்கும் தடை. பெண்கள் எழுதிய அனைத்து புத்தகங்களையும் பல்கலைக்கழகங்களில் தடை செய்வதாக ஆப்கானிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் ஆட்சியை கைப்பற்றிய தலிபான்கள் பெண்கள் மீது பல்வேறு அடக்குமுறை சட்டங்களை விதித்தனர். ஏற்கனவே அங்கு பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடாது, பெண்கள் ஆறாம் வகுப்புக்கு மேல் கல்வி பயிலக்கூடாது, பெண்கள் உடற்பயிற்சி கூடங்கள் மற்றும் பொழுதுபோக்கு பூங்காக்களுக்கு செல்லக்கூடாது என பல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய கல்வி சட்டத்தின் கீழ் இஸ்லாமிய ஷரியா சட்டங்கள் மற்றும் தலிபான் கொள்கைகளுக்கு எதிரானது என கூறி பெண்கள் எழுதிய அனைத்து புத்தகங்களையும் பல்கலைக்கழக பாடத்தில் தடை செய்வதாக தலிபான் அரசு தெரிவித்துள்ளது. ஆறு பேரின் உயிரை காவு வாங்கிய நபர். சுமார் ஆறு பேரின் தலையை வெட்டி சமைத்த நபரின் கதையை கேட்கும் பொழுது கதிகலங்க வைக்கிறது. ஜெர்மன் நாட்டில் தனியாக இருந்த வீட்டில் சுமார் ஆறு பேர் தலை வெட்டப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். கொலை நடந்து 4 நாட்கள் கடந்த நிலையில் பிணங்கள் மீட்டெடுப்பதால் பொலிஸ் அதிகாரிகளால் வெட்டியவரின் ஆதாரத்தை எடுத்துக் கொள்ள முடியாமல் போயுள்ளது. இறுதியாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை பொலிசார் கண்டுபிடித்துள்ளனர். தங்க பிஸ்கட்டுகளுடன் சிக்கிய விமானப்படை அதிகாரி. விமானப்படை புலனாய்வு பிரிவு உறுப்பினர் ஒருவர் 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க கையிருப்புடன் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கட்டுநாயக்க விமான படைத்தளத்திலுள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தைச் சேர்ந்த விமானப்படை புலனாய்வு பிரிவு உறுப்பினர் என கண்டறியப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம். 5 வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் புதிய தபாலக காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் நேற்று பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை. நாடாளுமன்ற வளாகத்தின் போக்குவரத்து பிரிவு அலுவலகம் அருகே வந்த பாம்பு. நாடாளுமன்ற வளாகத்தின் போக்குவரத்து பிரிவு அலுவலகம் அருகே சமீபத்தில் ஒரு நாகப்பாம்பு புகுந்தமையினால் பதற்றம் ஏற்பட்டதாக அறியப்படுகிறது. இந்த நாகப்பாம்பை முதலில் நாடாளுமன்ற உதவி பணிப்பாளர் ரோஹித பத்மசிறி பார்த்ததாக கூறப்படுகிறது.